தேனியில் இன்று தேனி மாவட்ட ஏர் கண்டிஷனர் இன்ஜினியர் சார்பாக டிடாஸ் என்ற மல்டி பிராண்ட் ஏசி புதிய ஷோரூம் இன்று தேனி மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் செல்வகுமார் தலைமையில் மற்றும் தேனி நகரமன்ற தலைவர் ரேணுபிரியா பாலமுருகன் முன்னிலையில் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த புதிய கடையை செல்வ வழிபாடும் சீரும் சிறப்போடும் வளர வேண்டும் என தேனி மாவட்ட வணிகர் சங்க தலைவர் செல்வகுமார் சிறப்புரை ஆற்றினார். இந்த நிகழ்வில் உரிமையாளர்கள் கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்ஷா.
ஒரு நிறுவனத்துக்கு ஒளி தரணும். அந்த ஒளியை வந்து அற்புதமாக கொடுத்த அன்பு சகோதரிகளுக்கும் ஆனந்தி அவர்களுக்கும் இங்க இந்த நிறுவனத்துடைய ஒன் ஆஃப் the பார்ட்னருடைய உங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து அவருக்கு முழு உறுதுணையாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரி உள்ளிட்ட அத்தனை பேர் நன்றி பாராட்டி, என்னை சார்ந்து பேரமைப்புல வருகை புரிந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் திருவரங்கமா இருந்தாலும் சரி, மாவட்டத்தினுடைய பிஆர்ஓ திரு வேல்முருகனா இருந்தாலும் சரி, மாவட்டத்தினுடைய இணை